அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி கோதுமை சேமியா வச்சு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். சேமியா சிக்கன் பிரியாணி வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாஸ்பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த சாஸ்பேனில் நார்மல் குக்கிங் ஆயில் ஐம்பது எம்எல் அளவு வந்து இப்போ இதோட நான் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு நல்லா வந்து சுடேறி வரட்டும். எண்ணெய் வந்து சுடேறி வந்துருச்சு. சமயத்தில் பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது நூறு கிராம் அளவு இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்துரேன். இந்த பெரிய வெங்காயமானது நல்லா வதங்கி நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் வரணும். ஓரளவு கோல்டன் கலர் வந்தாலே போதும். இப்போ வந்து ஓரளவு கோல்டன் கலரில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வச்சுருக்க இஞ்சியும் பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டுமே சரியான ரேஷியோவில் அரைச்ச பேஸ்ட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவு இப்போ இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே வந்து நான் நல்லா வதக்கி விட போகிறேன். இது நல்லா வதங்கி பச்சை வாசனை போய் இது லைட்டாக கலர் மாதிரி வரணும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதில் வந்து காரத்துக்காக நான் வந்து பச்சை மிளகாய் ஆனது ஒரு பச்சை மிளகாவும், நீங்கள் காரம் கூடனா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். தக்காளியானது அரை அரை தக்காளி தான் இப்போ இதோட நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதே வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நல்லா கலந்து வதங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி ரெண்டுமே அரை கைப்பிடி அளவு வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இது ஓரளவு வந்து நம்மளுக்கு வதங்கி வந்தாலே இப்போது ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவு வதங்கி வந்துருச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூளானது அரை ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். மல்லித்தூளானது அடுத்து கால் ஸ்பூன் அளவும் இப்போ இதோட சேர்த்துட்டு, அதே மாதிரி பிரியாணிக்கு ஸ்பெஷலே வந்து கரம் மசாலான்னு சொல்லுவாங்க. அந்த கரம் மசாலானது இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவு இப்போ இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலையும் இந்த மசாலாலையும் வந்து நான் நல்லா வதக்கி விட்றேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா நமக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கி லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது அடுத்து சிக்கன் வந்து எலும்பு இல்லாத சிக்கன் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். போனோட நீங்கள் சேர்க்கணும்னு சேர்த்துக்கலாம், ஆனால் போன்லெஸ் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு கெட்டியான தயிரானது இப்போ நான் இதோட நான் சேர்த்திருக்கேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது உப்பு ஆனது உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் வந்து நம்ம நல்லா கலந்து விடணும். சிக்கன்லேருந்தும் சரி, அதே மாதிரி நம்மளுக்கு தயிர்லேருந்து லைட்டாக வந்து எண்ணெய் தெளிஞ்சு வர அரைக்கும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம இந்த சிக்கனும் சரி இந்த மசாலையும் சரி வேக வர மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் வந்து நான் தண்ணி சேர்க்கணும். சேமியா வந்து இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப் அளவு வந்து நான் சேர்க்க போகிறேன். தண்ணி இதுக்கு வந்து மூணு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்தாலே போதும். ஆனால் கோதுமை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்து நான் மூணு முக்கால் கப் அளவு வந்து தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கோதுமை வந்து வேகிறதுக்கு தகுந்தாப்புல கிட்டத்தட்ட தண்ணி அளவு வந்து கொஞ்சம் மாறுபடும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கங்க.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அது நல்லா கொதியும் வந்துச்சு. இந்த சமயத்தில் நான் வச்சுருக்க கோதுமை சேமியா இருக்குது பார்த்தீங்களா, அதானது இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப் அளவு வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் விஷயம், கோதுமை ஆனது கொஞ்சம் வேரியேஷன் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இந்த மசாலையும் சரி இந்த சேமியா சரி நல்லா வெந்து நம்மளுக்கு வரும். அப்போ வந்து இடையில வந்து நம்ம கலந்து விட்டுக்க வேண்டியது ஸ்மெல்லே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து சேர்த்து கலந்து விட்டேன். அடுத்து தண்ணியும் சேமியா ஒரே பதத்தில் வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடி பிடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் திரும்ப வந்து லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து வேக விடலாம். வேக விட்டுருந்தோம். இது வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவு நல்லா வந்து வெந்து வந்துச்சு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் அளவு நெய்யானது இப்போ நான் அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த நெய் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு திரும்ப வந்து லைட்டாக வந்து ஒரு மிக்சிங் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து இதை வந்து அப்படியே நாலு நிமிஷத்துக்கு நம்ம வேக விடணும். எப்படின்னா மூடி போட்டு நம்ம லைட்டாக வந்து தம்மு கொடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து மூடி விட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. நாலு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து நான் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வந்து ஆறி தம்மு கூட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரியுதா எப்படி இருக்குட்டு, நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி இது வந்து லைட்டாக நம்மளுக்கு ஈரமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இது கோதுமையில் செஞ்சனால இந்த சிக்கன் சேமியா வந்து நம்மளுக்கு லைட்டாக கொஞ்சம் ஜூஸியாக தான் இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான கோதுமையில் சிக்கன் பிரியாணி சேமியா வச்சு செஞ்சோம், ரெடி ஆயிடுச்சு. அது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சேமியா பிரியாணி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.